அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நமக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு இதுனா அது கல்வியை வந்து நம்ம அதிகமாக பெற்றுக்கொள்ளணும்னு நம்ம ஆசைப்படுவோம். ஆனா வந்து அல்லாஹ் என்ன வழிமுறையை காட்டி தந்திருக்கானோ அதை வந்து நம்ம வந்து பின்பற்ற மாட்டோம். அல்லாஹ் என்ன வழிமுறையை காட்டி தந்திருக்கானா, ரெண்டு அழகான அற்புதமான துவாக்கள் அல்லாஹ் வந்து கத்து தந்திருக்கான் நமக்கு. என்னன்னா, மொத துவா, ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை அதிகரிக்க செய். ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை அதிகரிக்க செய். ரப்பி ஹப்லி ஹுக்குமா, இறைவா எனக்கு ஞானத்தை வழங்கு அப்படின்னு ரெண்டு துவா, அழகான அற்புதமான துவா. ஆனா வந்து இது எத்தனை பேருக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கு? இது எத்தனை பேர் நம்ம வந்து ஓதி இருக்கோம் இதுக்கு முன்னாடி? ஆனா வந்து நம்ம வந்து கல்வி ஞானத்தை மட்டும் போய் அதிகமா பெற்றோம்னு நம்ம நினைப்போம். இந்த ரெண்டு துவாவையும் நம்ம மனனம் செஞ்சு நம்ம ஓதி நிறைய கல்வி ஞானத்தை அல்லாவிடமிருந்து பெற்றுக்கொள்ள நான் துவா செய்தவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.